வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க போய் கோழி கூடாப்புல திறந்து விடலாம். கோழி வாத்து எல்லாத்தையும் திறப்போம். எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க பாருங்க. இப்ப திறந்த உடனே அப்படி ஓடி வருவாங்க. எல்லாம் விடுதலை பறந்து எப்படி போறாங்க பாருங்க. முட்டை எடுக்க போறேன். நிறைய முட்டை போட்டு
அந்த அடைக்கோழி கீழே முட்டை வச்சிருக்கா பாரு. கோழியை தூக்கிட்டு ஒத்தாது தூக்கு.
கொத்தும் அது. நான் தூக்குவேன்.
மேல இருக்கு பாரு ஒண்ணு.
யாரை பார்த்து அங்க எப்படி நான் போறது?
இங்க மேல ஒரு முட்டை இருக்கு பாரு.
மல்லா கூப்பிடுங்க.
மேல இங்க அந்த முட்டை எடு.
மல்லா
பாரு, முட்டை இருக்கான்ட்டு.
பார்த்து போ, குத்திக்கும் அது. இந்த பக்கம் என்னால போக முடியாது, அதனால தான் எடுக்கணும். அந்த கோழியை கொஞ்சம் தூக்கி பாருப்பா, முட்டை வச்சிருக்குதாங்க.
கோழியை தூக்கி பாரு இருக்க. கொத்துமா? தூக்கு, முது முது உரிச்சு தூக்கு. முது.
நான் எனக்கும் பயம், கொத்தும். தடவிட்டு எடுப்பா, தடவு ஃபர்ஸ்ட். வாத்து திறக்க போறேன். வாத்து முட்டை இருக்குது,
இங்க பாரு, எல்லாம் கோழி வாத்து சாப்பிட சாப்பிட.
வாத்து முட்டை இருக்கு. இங்க வாங்க, வாத்து முட்டை இருக்கு. இது வாத்து முட்டை, அங்க ஒண்ணு இருக்குது.
இந்த அங்கேயும் ஒன்று இருக்கு. கோழி நம்ம இங்க வந்து வாத்து சாப்பிட சாப்பிட விட்டாங்க. குட்டி முட்டை ஒன்று இருக்கா?
ரெண்டு வாத்து முட்டை கழுவிட்டு வச்சிடணும். பசி, நேத்து போட்ட தீனி இப்பதான் வெளியே வந்தாங்க. வாத்தெல்லாம் தண்ணிக்கு போயிடுச்சு,
ரெண்டு வாத்து தான் போயிருக்கு. மற்ற இங்க சுத்திட்டு இருக்கு பாரு. போய் இப்ப தண்ணி குடிக்குது அப்படியே.
எல்லாம் அங்க சுத்திட்டு இப்போ இதுல தண்ணி குடிப்பாங்க.
இல்ல, பாரு, பாரு, பாரு.
குளிக்கிறது, தண்ணி குடிக்கிறது எல்லாம். கூட்டுக்குள்ள ஏன் தண்ணி வைக்கலன்னா அந்த இடத்தையே அப்படியே அசிங்கம் பண்ணிடுது, அதனாலதான். பெரிய ராஸ்பெரி பழம் இருக்குது நம்ம செடியில, எடுக்க வந்திருக்கோம். 3 பேர் எடுக்கிறோம் பாருங்க. ஆனா முள்ளு குத்தாம எடுக்கணும். ஏமல்ல முள்ளு குத்தாம எடுக்கணுமா?
ஏன் முள்ளுக்கு பழத்தை குத்த போறீங்களா?
ஆமா, இவ்வளோ அழகான பழத்துக்கு குத்திச்சு. நல்லா பெரிய பெரிய பழம் இருக்குது. ஒரு நாளைக்கு ஜூஸ் போட்டோம்ல நம்ம.
ஆமா, போட்டோம். இன்னைக்கு போடுவோம். இன்னைக்கு நிறைய ஜூஸ் போடலாம்.
இன்னைக்கு
ஜூஸ் போடலாம். ஜூஸ் பைத்தியம் நிக்குது இல்லைங்க.
இது வந்து இந்த பழம் வயசானவங்க நல்லா சாப்பிடணும்.
ஆ, அது சொல்லு. ஆமா, correct. Alzheimer's, memory loss.
Memory loss வருதுல, இது சாப்பிட்டா அந்த
நிறைய அல்சைமர், நிறைய மெமரி லாஸ் வருமா?
இல்ல இல்ல, நல்லா அவங்களுக்கு வந்து
மெமரி லாஸுக்கு நல்லதா?
ஞாபகம் குறையாம இருக்கும். அதனால இது சாப்பிடணும்னு சொல்லியிருக்குது. வயசானவங்க நல்லா சாப்பிடலாம். இங்க பாருங்க, இது வரைக்கும் நான் எடுத்த பழத்தை பாருங்க. இந்த ஒரு சைடு எடுத்தது உள்ளுக்கெல்லாம் ஒளிஞ்சிருக்குது.
ஆமா, பார்த்து எடுக்கணும்.
பெரிய சைஸ்ல எல்லாம் வருது இப்ப பழம் நல்லா பெருசா இருக்குது.
அங்க இருக்கு பாருங்க. இங்க பெருசு.
இங்க எத்தனை?
இங்க மேல பாரு.
மேல எடுக்கிறேன். செடி பெருசாக ஆக பழங்கள் பெருக்குது. இதுல நம்ம கூட போட்டி கோழிங்க.
ஆமா.
அவங்களும் வந்து எடுக்கிறாங்க.
ஏ, தண்ணி உள்ளுக்க கூட உங்க சண்டையை விட மாட்டீங்களாடா?
பாத்துக்கோங்க. அப்பா, முள்ளு குத்துதுங்க.
இங்க பாரு.
இது வந்து பறவைங்க சாப்பிடுமா இதை?
இது முள்ளுக்கு பயந்துட்டு வராதுன்னு நினைக்கிறேன்.
மாட்டிக்கும்ல.
ஆ, மாட்டிக்கும் அதுல.
ஆனா பறவைங்க மட்டும் சாப்பிட்டு இருந்துச்சு இந்நேரத்துக்கு நமக்கு இதெல்லாம் கிடைக்காது.
அணிலும் வராதுன்னு நினைக்கிறேன். அணிலும் இது கிளையில ஏறிச்சுன்னா இது நான் நினைக்கிறேன் அணிலும் சாப்பிடாது.
பறவைக்கு
அணிலும் சாப்பிடாது. குத்தும் தானே மாமா?
அணில் கோழி மாத்திரம் தான்.
கோழி மட்டும்
கோழியும் பறந்து பறந்து பறந்து.
இல்ல, கோழி வந்து தரை அதுக்கு லெவல் இருக்கிறது தான் சாப்பிடும், மேல இருக்கிறது சாப்பிட மாட்டேங்குது.
ஆமா. ஏய், மேல என்ன அது கத்துது? ஏய், கோழியை பிடிக்க வந்துச்சோ?
இல்ல, அது புரியாது.
அது தென்னை மரத்துல.
அந்த பக்கம் போய் பார்க்கணும்.
நான் இங்கெல்லாம் இருக்கு பாரு நடுவுல. இப்ப இங்கெல்லாம் விட்டு வந்துட்டதா? இங்க, இந்த, அங்க, அங்க.
ஆமா, மல்லா இங்க இருக்கு நிறைய. இப்போ சைஸ் நல்லா பெருசா வருது. வா, முள் தான் பயங்கரம்.
அதை போட்டுரு.
எல்லாம் கொத்தி இருக்கு மாமா இது.
இந்த செடியை நம்ம பெருக்கணும் எங்கேயாவது.
இது இங்க நடுவுல எல்லாம் போட முடியாது, வேலி ஓரத்துல தான் போடணும். ஆமா, வேலி.
நிறைய பழம் இருக்கு.
இருக்கா?
இதான் அந்த நடுவுல. ஆனா முள்ளு.
நல்லா முள்ளு குத்துற வாங்க பாப்போமா. குத்து வாங்குவான் பாரு, பான்னு கத்துவான் பாரு.
பாத்து நல்லா ஒல்லி கையா உள்ள போடு, ஒல்லி கையா போடணும் நல்லா.
அப்பா, நான் உள்ள இருக்கு. அது குச்சி வச்சு பிரிக்கிறியா? இரு ஒரு நிமிஷம், ஒரு குச்சி.
பா பத்திரமா புடிச்சுக்கோங்க, அவன் உள்ள போய்
ஆமா, அதுல தூக்கல வந்து
முள்ளுக்குள்ள போயிருக்கிறான். ஒரு பெரிய சாகசம் எல்லாம். சீக்கிரமா எடுத்துரு.
ஜிம்டர்.
ஆஹா, எவ்வளவு அழகான பழங்கள்.
எப்படி ஒளிஞ்சிருக்காரு பாருங்க.
நாங்க இப்ப அந்த மேல வந்து கொழுமிச்சை பழம் இருக்குது, சின்ன ஆரஞ்சு மாதிரி இருக்கும், அங்க இருக்குது மேல.
நாராங் நாராங் வாங்க.
நாரம்
நாரங் இங்க சொல்லுவாங்க, நாரங். அங்க போறோம், இப்ப போய் எடுத்து காட்டுறேன்.
நாங்கள்
காடு மலை எல்லாம் ஏறி தான் போகணும்.
ரோடு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
ராக்ஸி வேற அவசரமா ஓடுது முன்னால.
பக்கத்துல வந்து பறன்னு ஒரு பாம்பு போகுது. அது வந்து சாதா பாம்பு கிடையாது, வேற யாரோ ஒரு ப்ளூ மாதிரி ஒரு பாம்பு. நானும் தேவிகாவும் கீரை எடுக்கலான்னு இப்படி போறோம், அப்படியே கிராஸ் பண்ணி போகுது. அப்புறம் நாங்க நின்ட்டோம் அப்படியே. அது வந்து சார பாம்பு இல்லை, அதுனா வேகமா போயிடும். இது வந்து ஸ்லோவா போகுது, வேற மாதிரி டிசைன் மேல. நாங்க அப்படியே திரும்பி வீட்டுக்கு போயிட்டோம். பாட்டு
ஃபார்மில் வந்து கூடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க, சுத்தம் பண்ணி கோழி குஞ்சை மாற்ற போகிறாங்க. இதில் வந்து 3000 கோழி குஞ்சு இருக்குது மொத்தமாக. இப்போ பெரிய சைஸாக வளர்ந்ததுனால 1500 1500ன்னு ரெண்டு பேட்சாக பிரித்து போட போகிறாங்க. இப்போ ப்ரூடிங் காலம் அவங்களுக்கு முடிஞ்சுது. இனிமேல் பெரிய கோழியாக மாறிட்டு இருக்கிறதுனால இனிமேல் சூடு நெருப்பெல்லாம் போட வேணாம். இவங்க வந்து வேறு ஒரு கூட்டுக்கு மாற்ற போகிறாங்க.
மேல கொழுமிச்சை எடுக்க போறோம், மழையும் வந்துருச்சு. சரி வேற வழியில போய் எடுத்துடுறோம்.
ஜிம்மி வாங்க ஜிம்மி.
வா ஜெமி, சீக்கிரம் வாங்க, மழை தூர்ந்து வேகமா வந்துரும் மழை. அப்புறம் இப்ப நாங்க அந்த தேயிலை தோட்டத்துக்குள்ள புகுந்து போயிட்டு இருக்கிறோம். அங்க இருக்குது அந்த செடி. ஆனா சுத்தம் பண்ணி இருக்கிறதுனால தைரியமா போயிட்டு இருக்கிறோம். மழை பெஞ்சா கண்டிப்பா போக மாட்டேன், அட்டை இருக்கும்.
அவர்கள்
இதோ இருக்கு.
அது
வந்துச்சு, எல்லாம் பழுக்க ஆரம்பிக்குது. இந்த இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு இருக்கு.
செம்ம புளி புளிக்கும் அது.
இதோ இது ஒண்ணு பெருசு இருக்குது.
இதுல போடுங்க மாமா.
இந்த கூடை கூட்டுமா, கூடையிலே பழங்கள். வேற ஏதாவது இதோ இருக்கு பெருசு. இந்த இங்க ஒரு பெருசு இருக்கு.
இந்த அதுலயே முன்னு கொண்டு இருக்கு பாருங்க தம்பி. இந்த தூக்கிட்டு பாருங்க.
இங்க இங்க
இந்த அந்த
அடியில் அடியில் இருப்பாரு அந்த அடி.
இதான் இது ஒரு மஞ்சள்.
அதுதான்
இந்த இதுவும் பழுத்து பாருங்க.
இது ஜூஸ் போடலாமா மாமா?
ஜூஸ் இல்லை. இப்போ என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் பண்ணலாம். ஃபிஷ் அண்ட் சிப்ஸ், அந்த ஃபிஷ் ஃபிலே வாங்கி அது என்ன பண்ணுவோம், அதை ஃபிலே தான் வெட்டி தான் தருவாங்க
ஆஹா, மெல்லிசா வெட்டணுமா? ஆஹா,
இந்த இது
மெல்லிசா. அதுவும் பறிக்கலாம்.
சரி.
ஃபிஷ் ஃபிலே வாங்கி என்ன பண்ணுவோம், அதை வந்து கார்ன்ஃப்ளவர் ரைஸ் ஃப்ளவரில் போட்டு நல்லா பெரட்டிட்டு அப்படியே பொரிக்கணும்.
ஆஹா, பெரட்டிட்டு ஆஹா பொரிக்கணும்.
பொரிச்சு இது மேலே புழிஞ்சு சாப்பிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இல்லை அது இல்லை இல்லை அது
வந்துச்சு.
போதுமா, போதும் போதும். ஏன்னா
இதோட நம்ம எப்போ வர்றது பார்த்து.
ஒரு ஆளுக்கு இந்த அந்த சைடு 2-3 இருக்கு நல்லா.
என்ன மாமா ஒரு ஆளுக்கு
மல்லா நீ தான் காலில் குத்தமா மல்லாக்கு.
ஏ அதான் ஒரு சின்னது மாதிரி தான்.
இந்த பழம் மஞ்சள்.
பழுத்துருச்சு.
ம்
அந்த பக்கம் இருக்கு தானே?
சரி, அவனால போக முடியாது, குச்சி குத்திரும் காலில்.
என்னது மாமா
அதான் எங்க வேண்டாம்.
இங்க ஒன்று பெருசு
என்னமோ சொல்ல வந்தீங்களே, ஒரு ஆளுக்கு
ஒரு ஆளுக்கு ஒன்று போதும். அந்த மாதிரி நான் நிறைய பறிச்சுட்டு இருக்கோம் நம்ம.
காமிச்சிடலாம்.
புளியிறது.
இந்த பாருங்க, இதுதான் கொழுமிச்சை. இதுக்கு
இது பஸ்ஸில் எதுக்கு விற்பாங்கன்னா, அந்த சாதாரணமாக அந்த நிறைய பேர் என்ன இருப்பாங்க, ட்ரெயினில் போகிறது பஸ்ஸில் போகிறதுலாம் வாந்தி எடுப்பாங்க.
வாந்தி வர மாதிரி.
அது வராமல் இருக்கிறது, வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, இதை வந்து மோந்து மோந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதை நல்லா கசக்கிட்டு மோந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம் இல்ல மஞ்சள் இருக்கு அதுல.
ஏ போதும், ஏன் பறிச்சுட்டே இருக்கு நீ? கசக்கி மோந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளோ பெருசாக வரும் இலை.
அதோட பெருசா வருங்க.
அங்கே இருக்கு.
ஒரு இலை எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க. இது தேக்கோட இலை.
இதுல வந்து சாப்பாடுலாம் பேக் பண்ணி எடுத்துட்டு போகலாம். லஞ்ச் எல்லாம் இதுல நல்லா வாசனையா இருக்கும்.
லஞ்ச் வச்சு சாப்பிட்றாங்க.
இதை வாழலை மாதிரி வச்சும் சாப்பிடலாம்.
இல்லை இல்லை, அது வாழை இலை மாதிரி வச்சு சாப்பிட்றாங்க.
இதுல வந்து பேக் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. இதை விட பெரிய இலை இருக்குது. இது மீடியம் தான்.
இதுதான் டீ இலை.
நம்ம நடு நடுவுல தேக்கு மரம் தான் இருக்குது பாருங்க. சுத்தி இங்க அங்க அங்கன்னு ஒரு 5 நிறைய தேக்கு மரம் இருக்குது. கவுண்டே இல்லை.
கொலிமிச்சை அறுவடை எடுத்துக்கொண்டு வெற்றிகரமாக செல்லும் வேவல்மடையை சேர்ந்த மக்கள். மல்டர் ஏறுறான். வெல் டூக்.
கால் பத்திரம்.
அதான் ரைட், ஓகே, போதும் போதும்.
அந்த கொத்தோட எடுமல்ல அப்படி பாத்து ரொம்ப பத்திரம்.
இருங்க இருங்க
ஐயோ மல்லா மல்லா,
ஏய், மல்லா.
இருங்க, ஃபர்ஸ்ட் ஒழுங்கா செட்டில் ஆயிருது.
அந்த மரம் ரொம்ப தக்கடா.
ஆத்து யாராடி.
வேணாம் வேணாம், ஓகே.
ஐயோ ஜாக்கிரதையா இறங்கு. வாயில ஒண்ணு இறங்குற ஆபத்துலயும் பழுத்திருக்கோம்னு நம்பி எடுத்திருக்கிறோம். எப்படி இருக்கும் டேஸ்ட்னு தெரியல.
சாப்பிடுச்சு பாரு.
ஜூஸ் தட்டியா அது கூடைய பாருங்க எப்படி
ஜூஸ் பார்.
நல்ல இனிப்பா இருக்கு, பானி மாதிரி.
வச்சிருக்கு.
அப்படியா?
கூடைய பாருங்க, பழத்தை கூட வச்சிருக்கீங்க.
வட்டியம்மா.
பழம் வந்து இப்போ கொஞ்சம் இனிப்பு வருது. இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லாவே இனிப்பு வந்துடும். நல்லா ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
ஊறுகாய் கறியெல்லாம் சமைக்கலாம் இதுல.
ஆனா ஏதோ ஒரு பூச்சி வருதுன்னு நினைக்கிறேன் இதுல. இங்க பாருங்க, வெள்ளையா
அது ஒண்ணும் இல்லை, அது போயிடுவது.
வெள்ளையா இது வந்திருக்குது.
அது சும்மா. ஒரு ராக்ஸி வந்து எட்டி பார்க்குது பாரு. ராக்ஸி, உனக்கு வேணுமா ராக்ஸி?
ராக்ஷி, அந்த குட்டி பப்பி எப்படி கத்துது சத்தத்தை கேட்டீங்களா? எங்க கேக்குது, அப்படி கத்துது.
நான் தான் நீ பிடிக்க முடியாது, அது ஓடும், நீ பிடிக்க மாட்டேன் நீ அதை.
இது அங்க ஒண்ணு வெடிச்சிருக்குது.
சாதிக்கா கொட்டை ஃபாலிங் டவுனிங்.
இங்க பாருங்க, இது பிஞ்சி. இது பாருங்க சின்னதுல எப்படி இருக்கு.
அங்க பாரு.
அங்க கீழே ஒன்று இருக்கு பாரு, அங்க இருக்கு. அங்க ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா, ரைட் சைடா.
கிரண்.
இது தானா வெடிச்சு விழுறது.
தானா வெடிச்சு தானா வெடிச்ச கூட்டம்.
இப்படிதான் நாங்க இருப்போம்.
மாமா எவ்வளவு குட்டியா இருக்கு பாருங்க.
அது பிஞ்சு, அதுதான் இப்ப பிஞ்சு.
இதான். ஆனா இந்த டைம்ல மஞ்சள் ஆயிடுச்சு.
இங்க பாரு ராஜா.
குட்டி ஜூனியர் நட்மேக்.
பாருங்க, இவர் வந்து ரொம்ப அடம் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப தொல்லை பிடிக்கிறாரு. ஐயோ, உள்ள போய் விழுந்துடாதம்மா தாயே. இங்க பாருங்க, ரொம்ப ரகலை பண்ணி கத்துது.
இது பேர் வந்து மாத்திட்டாங்க எல்லாம். சிப்பி வச்ச பேர் யாருக்கும் பிடிக்கலன்ட்டு ரிங்கோன்னு வச்சுட்டோம்.
ரிங்கோன்னு வச்சிட்டோம்.
ரிங்கோ தான் என்கிட்ட வந்து மொதல் நாய்.
மொத நாய் ரிங்கோ.
நான் வச்சிருந்தேன், 11 வருஷம் வச்சிருந்தேன் அந்த நாயை.
அதனால சிப்பி இல்ல ரிங்கோ.
ஆமா. ரிங்கோ பிடிக்குமா உனக்கு? ரிங்கோ பிடிக்குமா? ரிங்கோ பிடிக்குமா? Ringo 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 Ringo.
ஐயோ, நடுங்குது.
அது தனியா இருக்க பிடிக்கல இதுக்கு.
எதுக்கு நீ தனியா இல்லாம கலாட்டா பண்ணிட்டு இருக்கிற? ஏன் இப்படி பண்ற நீ?
எனக்கு 10 வயசுல தான் முதல் நாய் கிடைச்சிச்சு எனக்கு.
நைட்டெல்லாம் உள்ளதான் இருந்துச்சு வீட்டுக்குள்ள.
மொதல் நாய் எனக்கு வரும்போது 10 வயசு, 11 வயசு.
10.
அதுல இருந்து நாய் கூடவே எல்லா வாட்டியும் நாய் இருந்திருக்கு.
நம்ம நைட்டெல்லாம் அங்கதான் உள்ளதான் இருந்தது வீட்டுக்குள்ள. இப்பதான் உள்ள போட்டோம்.
சரி விட்டு, அது தனியாக அந்த 3 நாள்லாம் கத்துமா அது. விடு, நான் வளர்த்துருக்கேன், 10 நைட்டை வளர்த்துருக்கேன், எனக்கு தெரியும். கத்திட்டு தான் இருக்கும் அது. ஒன்றும் பண்ண முடியாது, பாவமாக தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது அம்மாட்ட இருந்து பெரிய டைம்ல கத்தும் அது. நாம அப்படியே தூக்கி தூக்கி வச்சிருந்தோம்னா அப்புறம் பழகாது, தனியாக இருக்க பழகாது அது.
அங்கே இரு. பால்லாம் குடிச்சிடுச்சு. திரும்ப ஒரு 11 மணிக்கு குடுக்கலாம். இப்போ இந்த பழத்தை ஜூஸ் போட போறேன். வெட்டி காட்டுறேன் முதல்ல எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
அதுக்கு ஒரு பழம் சாப்பிட்டு பார்த்தீங்களா?
இங்க பாருங்க, உள்ளுக்கு எப்படி இருக்குது மஞ்சளா.
சாப்பிட்டு வா, வாயில் வைக்க முடியாது, அந்த மாதிரி பிடிக்கும். வச்சு பாரு,
அந்த மாதிரி பா. புளி
செம்ம புளி.
எங்க?
இது பழுத்தா கூட அப்படிதான் புளிக்கும் அது.
ஜூஸ் தான்.
இல்ல, சிவப்பு கலரா மாறாதா? பச்சை.
இல்லை, அது மஞ்சளா மாறாது.
அடுத்தது வெட்டுறேன்.
இது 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 நல்லா சாப்பிட்டோம்.
நல்லா வச்சுக்கோ.
இந்த புளிக்கலையா உனக்கு? உன் வாய் செத்து போச்சுட்டா உனக்கு.
புளி புளி.
ஆனா இந்த காய் இது வரைக்கும் நல்லா ஆரஞ்சு கலர்ல வரும்.
இது வராது.
இங்க பாருங்க. இங்க ஒன்னாலும் புளி இல்லை. அவன் அதை ஏதோ சாப்பிட்டுட்டு வாயில ஊத்திட்டான்.
இது புளி, நல்ல புளி.
நாக்குக்குள்ள போறான்.
போதும் போதும், டேஸ்ட் பண்ணு.
இவன் தாங்கிட்டு இருக்காங்க.
இல்ல அடிச்சா குட்டி பசங்க சில பேர் வலிக்கலையேன்னு வாங்கல, அந்த மாதிரி
புளிக்கிற ரெண்டு பேரும் நாக்கு
அவ்வளோ முடியல.
இந்த பத்தியா
சுத்தி போச்சு.
இவங்களுக்கு வந்து அந்த சாப்பிட்டு பழக்கம் இருக்குது போல, அதனால
ஆமா, நோய் வந்துச்சு ரெண்டு பேருக்கும்.
எங்களுக்கு புளிக்குது. கட் பண்றேன்.
அப்பா, எனக்கு தான் வாயில பக்கே இல்லை.
ஜூஸ் ஊத்துது வெட்டும் போதே. நல்லா மஞ்சளா இருக்கு.
என்ன வாசம்
கூட நான் வித்தியாசமா வெட்டி காட்டுறேன். இது எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க, கொட்டை இல்லாம வெட்டுவது எப்படி. இன்னொரு காய் கொடு.
இந்த
கொட்டை இல்லாம வெட்டுறது எப்படின்னு நேர் பக்கம் வச்சுட்டு, ஆமா.
அது லைம் அப்படிதான் வெட்டுவாங்க. ரைட்டு, நடுவில் தான் இருக்கா. ரைட்டு, இது நான் பார்த்துருக்கேன் வெட்டுறது.
ஜூஸ் எவ்வளவு ஊத்துது பாத்தீங்களா?
இப்போ இதுல தான் கொட்டை இருக்கும். இதெல்லாம் கொட்டை இருக்கா நம்ம யூஸ் பண்ணிடுவோம் உடனே, எடுக்கிறதும் ஈஸி.
இப்போ
சாப்பிட்றதுக்கா
இல்லை சும்மா வெட்டுறேன் நான்.
போர் அடிக்க வெட்டுறீங்களே.
கண்ணுல அடிச்சு போகுது சிக்கன்.
எப்படி ஜூஸ் ஊத்துது?
எலுமிச்சை ஜூஸ்.
ஆனா லைன் மாதிரி இது இதுவும் இல்லைன்னா ஹார்ட் இல்லைன்னா.
இல்லை இல்லை, நல்லா ஈஸியாக வரும்.
இதுல நல்லா இருக்கு ஜூஸ், நல்லா வாசனையாவும் இருக்குது,
இந்த அளவுக்கு புளிப்பாக இருக்குமா?
அந்த அளவுக்கு புளிப்பாவும் இருக்குமா.
ஆனா இதை வந்து கடையில் விற்கிறாங்க.
இந்தா.
ஆமா, நாராங்க, ஜமனாராங்க, செங்கலத்தை நாராங்க.
ஜூஸ் ஜூஸ் அண்ட்
போதுமா? இது ஜூஸ் போடுறீங்களா?
ஆமா, அது வேணாம்.
இது நான் அது வேணாம், ஸ்டார் ஃப்ரூட் சும்மா சாப்பிட்றது தான்.
இந்த ரெண்டு ஜூஸ் தான் இன்னைக்கு. இதுவும் அதுவும்
ஸ்டார் ஃப்ரூட் ஜூஸா?
உங்க அம்மா குடிப்பா.
குடிச்சிட்டு மயக்கத்துல ஒரு நாள் இருக்கிறதெல்லாம் அடுக்கி.
சாரா, இது அப்படியே எடுத்து வை. அந்த இது புளி இந்த காய வச்சு எடுத்து அந்த இதுல போட்டுக்கோ. முகம் ஃபேஸ்
ஃபேஸ் பேக்கா?
ஃபேஸ் இது நல்லது.
அதுக்கு ஆரஞ்சு தானே போட சொல்லியிருக்காங்க.
எது நல்லது? தோல்.
இப்போ இது கல் மாதிரி இருக்குது,
அப்படி வெட்டினா புளிய முடியாது. அது அது மாதிரி வெட்டினா புளிய முடியாது.
அது புரிய இது ரிஜெக்டட். இதை வெட்டி விடுங்க அந்த பாதியா.
இது அந்த கோடு இருந்ததால
எவ்வளோ ஜூஸ்?
எவ்வளோ ஜூஸ் எடுத்தோம் பார்த்தீங்களா?
வெட்டும் போதே ஜூஸ் அப்படியே கொட்டுது.
உப்பு கொஞ்சம் போடணும் கண்டிப்பாக, ஏன்னா தொண்டை ஏதாவது கட்டிக்கும்.
தேவையான அளவு.
சுகர்
சுகர் அங்கேருந்து போட்டு நான் அடித்து எடுத்துட்டு வரேன். இன்ட்டு எடுக்க போறியா கொழுமிச்சை ஜூஸ்க்கு? எடுத்துட்டு வா, ஓடி வா, ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு வா, நல்ல இலையா பார்த்து எடுத்துட்டு வா. மழை தூர் தேசின்னு ஓடி வா.
கொஞ்சம் போதும், ஒரு கொத்து. போதும். ஓடி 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 ஓடி. கையில் காட்டு. மின்ட் எடுத்தாச்சு.
மொஹிட்டோ
சூப்பராக இருக்குது ஜூஸ். Juice ready. உப்பு, சுகர், ஐஸ் போட்டு அடிச்சிருக்கிறோம்.
அண்டு
அண்ட் மின்ட்டு இப்போ
மின்ட்டு போட்டிருக்கு. மழை நேரத்தில் சிலு சிலுன்னு இருக்க. சூப்பர்.
அந்த பழத்தை நம்ம எடுத்து சேர்த்து வைக்கணும். ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பரா.
ரொம்ப சூப்பராக இருக்கு.
அடுத்தது ஜெமி வெயிட்டிங்ல இருக்குது, மல்லாக்கு கொடுக்கணும். இந்த மல்லா
வாசனையும் சூப்பராக இருக்கு.
Cheers.
குடி. இப்போ பாருங்க, ஜெமி கொடுக்க போறேன். அப்படி ஒரு வாசனை, இந்த பழத்தோட வாசனையோட ஜூஸ். நீ குடிச்சிட்டு சொல்லு.
நல்லா இருக்கு.
ஜூஸோட ரசிகை அது.
ஜூஸ் பெட்டி.
ஜூஸ் பெட்டி, ஜூஸ் அல்ல, நல்ல ஒரு பேர் கொடுத்துக்கோங்க உனக்கு.
ஜூஸ் பெட்டி, ஆனா நல்லா இருக்குல்ல, நம்ம தோட்டத்துல இந்த பழங்கள்லாம் எடுத்து ஜூஸ் போடும்போது ரொம்ப நல்லா
Juice juice barrel.
இது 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 கூட ஜூஸ் போடலாமா?
இருக்கு.
ஸ்டார் ஃப்ரூட்டு.
ஆமா, இப்போ இனிமே நம்ம இதை சேகரிச்சு வச்சுப்போம். யாராவது வந்தா இந்த ஜூஸ் போட்டுக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்கு.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.